வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
ஒரு குடும்பம், ஒரு வீட்டு கனவு. பணம் சேமித்து கடன் எடுத்து ஒவ்வொரு காசையும் சேர்த்து வைத்த ராம், கலா போன்ற ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பதுதான் ஆசை. ஆனால் அந்த கனவை பயன்படுத்தி கொண்டு சிலர் ஏமாற்று வியாபாரம் நடத்துகிறார்கள். நம்ம கதை அப்படி ஒரு உண்மையை சொல்கிறது. வீட்டு கனவு நிஜமா ஆனதா, இல்லை மோசடியில் சிக்கினார்களா? அதைத்தான் இப்போது கேட்கப் போகிறீர்கள். வாருங்கள், கதைக்குள் போகலாம். ட்ரிங் ட்ரிங் போன் ஒலித்தது. என்னங்க, நான் அடுப்பு வேலையா இருக்கேன், உங்க போன் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு, என்னென்னதான் பாருங்களேன். ரூமின் கதவை உள்பக்கமா சாத்திக் கொண்டு ஃபைலை தேடும்போது மனைவி சத்தம் போட்டு கூப்பிட்டது கேட்கவே, சரி கலா, நான் பார்க்கிறேன் என்றான் ராமன். அறையிலிருந்து அவசர அவசரமாக வெளியே ஹாலுக்கு வந்து ரிசீவரை எடுத்து ஹலோ என்றான். Sir, Ashok here. Mister Ashok சொல்லுங்க, what do you want? நீங்க வீட்டு மனை ஏதாவது பார்க்கிறீங்களா? ஆமாம், நாங்க பார்த்து வருகிறோம். ஒன்றுமில்லை, உங்களுடைய குறிப்பை எனக்கு எங்களுடைய அலுவலகத்திலிருந்து அனுப்பியிருந்தார்கள், அதான் உங்களுக்கு போன் போட்டு பார்த்தேன். ஓகே, எந்த இடத்தில் இருக்கு நீங்க சொல்கிற இடம்? அசோக் நகர் தெரியுமா சார்? தெரியும், சொல்லுங்க. அங்கே 7ஆம் அவென்யூவில் ஒரு கிரவுண்ட் இருக்கு. எவ்வளவு சொல்றாங்க? அதெல்லாம் நாம இடத்தை பார்த்த பிறகு பேசிக் கொள்ளலாமே. அந்த இடத்தின் லைவ் லொகேஷனை கொஞ்சம் ஷேர் செய்ய முடியுமா? இதோ இப்பவே அனுப்புறேன். போன் துண்டிக்கப்பட்டது. 2-3 நிமிடம் ஒரே மௌனம் நிலவியது வீட்டில். என்னங்க, யாரு போன்ல என்று கூறிக்கொண்டே கலா சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அதுவாமா, ரியல் எஸ்டேட்டிலிருந்து அசோக் என்பவர் பேசியிருந்தாரு. வீட்டு மனை சம்பந்தமாகத்தான் கூப்பிட்டிருந்தாரு. நான் அவரிடம் இடத்தின் லொகேஷனை கேட்டிருக்கிறேன். அப்படியா, எப்போது நாம் போய் பார்க்கலாம்? உனக்கு இந்த வாரம் சனிக்கிழமை ஆபீஸ் லீவா? ஆம் என்றாள் கலா. சரி, அப்படின்னா நான் அசோக்கிடம் நாங்க இந்த வாரம் சனிக்கிழமை மதியம் வருகிறோம் என்று சொல்லிவிடுகிறேன். கார் உதிரி பாகம் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் இன்ஜினியராக ராம் பணிபுரிகிறான். கலா சாப்ட்வேர் கம்பெனியில் புரோகிராமாக வேலை செய்கிறாள். நல்ல வருமானம் இருவருக்கும். சுமார் வருடம் 7 லட்சம் CTC வாங்குகிறான் ராம். கலாவும் இவன் வாங்கும் அளவிற்கு ஈடாக சம்பளம் பெறுகிறாள். வருடத்திற்கு பார்க்க போனால் இருவரது சம்பளமும் பிடித்தம் போக சுமார் 12 லட்சம் கைக்கு வரும். அதனாலேயே அவர்கள் ஒரு சொந்த வீடு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பல வருடங்களாக இடம் தேடி வருகின்றனர். தற்போது இருவரும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் 500 சதுர அடி இடத்தில் அவர்களது வாழ்வை நடத்தி வந்தனர். இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை என்பதாலேயே இப்போது மும்முரமாக வீட்டுமனை வாங்க முயலுகிறார்கள். அதில் ஒரு சிறிய வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை. பிள்ளைகள் பிறந்தவுடன் அனைவரும் புது வீட்டில் வசிக்கத் தொடங்கிடலாம் என்று யோசித்திருந்தனர். சனிக்கிழமை காலையில் வீட்டு வேலையை எல்லாம் ஒவ்வொன்றாக செய்யத் தொடங்கினாள். வீட்டை கூட்டி துடைத்து வாஷிங் மிஷினில் அழுக்கு துணிகளையும் அதனுள் போட்டு மிஷினை ஆன் செய்து விட்டு கடிகாரத்தை பார்த்தாள். மணி 11 ஆகியிருந்தது. அவசர அவசரமாக குளியலறைக்கு சென்று தண்ணீரை மடமடவென்று மேலே ஊற்றிக்கொண்டு 10 நிமிஷத்தில் வெளியே வந்தாள். வெளியே வந்தவள் துணியை மாற்றிக்கொண்டு சமையலறைக்கு சென்று மதிய உணவை ஏற்பாடு செய்தாள். இதற்கிடைப்பட்ட வேளையில் ராம் ஸ்கூட்டரை துடைத்து வாஷிங் மிஷினிலிருந்து துணிகளை எடுத்து நொடியில் உலர்த்தினான். பிறகு அவனும் குளித்துவிட்டு மதிய சாப்பாட்டிற்கு ரெடியானான். இருவரும் சாப்பாட்டை சாப்பிட்ட பின் ஏற்கனவே பேசியபடி கிளம்ப ஆரம்பித்தனர். கலா வெளியே வர சிறிது தாமதமானவுடன் ராம் அவளை கூப்பிட ஆரம்பித்தான். ஏண்டிமா கலா, கிளம்பியாச்சா? என்னங்க சும்மா தொண தொணன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்படி கிளம்ப முடியும்? சரி, நான் இனி உன்னை கூப்பிடல, கொஞ்சம் சீக்கிரம் ரெடியாயிட்டு வெளியே வந்தா போதும். இதோ 2 நிமிஷம் கொடுங்க, வந்துடுறேன். அறையின் கதவு திறக்கப்பட்டது. கலா அறையினுள்ளிருந்து வெளியே வந்தாள். வாங்க போகலாம், ஏன் இன்னும் இங்கே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க? ராம் அவளை அப்படியே கண்ணோடு கண் பார்த்தான். சில வினாடிகள் இருவரிடத்திலும் மௌனம் நிலவியது. மௌனத்தை உடைத்த கலா, சும்மா அப்படி குறுகுறுன்னு பார்க்க வேண்டாம், கிளம்புங்க உடனே. சரி சரி, மூக்கு மேல் கோபம் வந்துவிடுமோ உனக்கு? முகப்பு கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தனர். ராம் ஸ்கூட்டரை உதைத்தவுடன் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. டப்பு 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 ட்ரூ ட்ரூ என்று சத்தம் எழுப்பியது வண்டி. கலாவும் ஸ்கூட்டர் பின்புறம் அமர்ந்து கொண்டாள். உடனே ஸ்கூட்டர் விரைந்தது அந்த இடத்தின் லொகேஷனை நோக்கி. 1 மணி நேரம் வண்டியில் பயணம் செய்த பிறகு பார்க்க வேண்டிய இடத்தை வந்து அடைந்தனர் இருவரும். Hello sir, hello madam, I am Ashok. Hello, how are you sir? I am fine. சொல்லுங்க, எந்த இடம்? இதோ இப்படி வாங்க, இங்க பாருங்க, மொத்தம் ஒரு கிரவுண்ட் இருக்கு. உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் அரை கிரவுண்டும் எடுத்துக்கொள்ளலாம். இதுல அட்வான்டேஜ் ஒன்று உள்ளது. யார் முதலில் நிலத்தை வாங்குகின்றார்களோ அவர்கள் இந்த நிலத்தின் முகப்பு பகுதியை வைத்துக் கொள்ளலாம். பிறகு உள்ள நிலத்தை வாங்குகின்றவர்களுக்கு நிலத்தின் பின்புறம் தான் அமையும். ராம் மற்றும் கலாவிற்கு இடத்தை பார்த்த உடனே அவர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அசோக்கிடம் விலை என்ன என்று கேட்டனர். ஓனர் ஒரு கிரவுண்ட் என்றால் ஒரு விலை சொல்லுறாரு, பாதி பாதியாக வாங்கினால் வேறு விலை. ஓகே சொல்லுங்க, என்ன விலை முழு கிரவுண்டுக்கும்? சதுர அடி 6000 ரூபாய். உங்களுக்கு எத்தனை சதுர அடி வேண்டும்? எங்களுக்கு அரை கிரவுண்ட் வேண்டும். அப்படின்னா மொத்தம் நீங்க 1200 சதுர அடி கேட்கிறீங்க.
கரெக்ட். எங்களுக்கு பாதி கிரவுண்டு தான் வேண்டும், அதுவும் முகப்பு பகுதி. ஆல்ரைட் சார், முழு கிரவுண்டை நான் சப்டிவிஷன் செய்ய வேண்டும். முதலில் 1200 சதுர அடியாக இரண்டாக பிரிக்க வேண்டும். டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தால் நான் அடுத்த வேலையை ஆரம்பித்து விடுவேன். ராம் மற்றும் கலா இருவரும் தங்களின் முகத்தை ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். ராம் அவளிடம் கேட்டான், என்ன கலா, இடம் பிடிச்சிருக்கா? அவள் இவ்வளவு வருஷமா பார்த்ததுல இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் பேசாம இந்த இடத்தை முடித்து விடுங்கள் என்றாள். அவன் உடனே அசோக்கிடம் முடிவா சதுர அடி ரேட்டை ஃபைனல் செய்யுங்க என்றான். நாங்க இந்த அரை கிரவுண்டை வாங்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அசோக் இவர்களிடம் சொன்னான், நான் முதலிலேயே சொன்ன மாதிரி சதுர அடி 6000 ரூபாய். சதுர அடி 6000 ரூபாய் ரொம்ப அதிகம், கொஞ்சம் குறைத்து சொல்லுங்க. இதில் எனக்கு ஒன்னும் லாபம் இல்ல. ஓனர் என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். முடிவாக எவ்வளவுன்னா கொடுப்பார்? சதுர அடி 5800 ரூபாய் என்றால் கொடுப்பார். நன்றாக யோசித்த பிறகுதான் சொல்கிறேன். சதுர அடி 5500 ரூபாய் என்றால் உடனே நாங்க இந்த இடத்தை வாங்கிக் கொள்கிறோம். வேண்டுமானால் போன் போட்டு ஓனரிடம் பேசி ஒரு முடிவை எங்களுக்கு சொல்லுங்க. தொலைபேசியில் பேசிய பிறகு அசோக் இவர்களிடம் சதுர அடி 5500 ரூபாய் ஓகே என்று கூறிவிட்டார் ஓனர் என்றான். இவர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. இருந்து இருந்து ஒரு நல்ல இடமும் அமைய போகிறது என்று மனதில் ஒரு இனம் புரியாத ஆனந்தம். அசோக் இவர்களிடம் கேட்டான், டோக்கன் அட்வான்ஸ் எவ்வளவு கொடுக்கிறீங்க? உங்களுடைய ஜிபேவில் டோக்கன் அட்வான்ஸாக 5000 ரூபாய் உடனே செலுத்துகிறேன் என்றான் ராம். நான் உங்களுக்கு கம்பெனி ரூல்ஸ் தெரிவிக்கிறேன். ஏனெனில் முதலில் சப்டிவிஷன் செய்ய வேண்டும், அதற்கு செலவாகும். அதை ஓனர் கொடுக்க மாட்டார். நீங்கள் தான் இந்த கிரவுண்டை வாங்கும் பணத்திலிருந்து சப்டிவிஷன் சார்ஜை செலுத்த வேண்டும். சப்டிவிஷன் செய்வதற்கு குறைந்தது எவ்வளவு செலவாகும்? அரசாங்க வேலை அல்லவா, குறைந்தது 1 லட்சம் ஆகும். நீங்கள் எனக்கு 2 தவணையாக செலுத்துங்கள், நான் மற்ற காரியங்களை பார்க்கிறேன். இல்லை, முதலில் இடத்தினுடைய பத்திரத்தின் நகல் எங்களுக்கு வேண்டும். அதை நாங்கள் எங்கள் அட்வொகேட்டிடம் காண்பித்து வில்லங்கம் ஏதேனும் உள்ளதா என்று சரிபார்த்த பிறகு நீங்கள் கேட்ட தொகையை கொடுக்க முடியும். அதுவும் சரிதான். இன்று சாயங்காலம் நான் உங்களிடம் இந்த இடத்தின் பத்திரத்தின் நகலை தருகிறேன். இதற்கு பிறகு ராம் மற்றும் கலா தங்களுடைய ஸ்கூட்டரில் கிளம்பி வீடு வந்தடைந்தனர். சாயங்காலம் அசோக் சொன்னபடி பத்திரத்தின் நகலை ராமிடம் கொடுக்க அதை வாங்கி பார்த்த ராம் அசோக்கிடம் எங்களுக்கு குறைந்தது 3 நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று பதிலளித்தான். இந்த பத்திரத்தின் நகலை எங்களுடைய அட்வொகேட்டிடம் கொடுத்து வில்லங்கம் சரிபார்த்த பிறகு நான் உங்களுக்கு போன் போட்டு பேசுகிறேன், சரியா என்றான் ராம். அடுத்த நாள் அட்வொகேட்டிடம் பத்திரத்தின் நகலை கொடுத்து சரிபார்க்க சொன்னான் ராம். அட்வொகேட் பத்திரத்தை வாங்கி பார்த்துவிட்டு உங்களுக்கு ஓரல் கன்சல்டேஷன் வேண்டுமா அல்லது ரைட்டப்பில் வேண்டுமா என்று கேட்டார். அட்வொகேட் சார், எங்களுக்கு கிளியரன்ஸ் ரைட்டபிள் கொடுத்துடுங்க.
அதுதான் சரியா இருக்கும் என்றான் ராம். அப்போ போயிட்டு 2 நாள் கழித்து வாங்க. என்னுடைய டீம் இதை அனைத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் செய்து எனது பார்வைக்கு வைப்பார்கள். நான் அதை ஒரு தடவை பார்த்துவிட்டு உங்களுக்கு ரைட்டிங்கில் கொடுத்துடுறேன். 2 நாள் ஆனவுடன் ராம் அட்வொகேட்டிடம் போன் போட்டு பேசினான். அட்வொகேட் இன்னும் 2 நாள் வேண்டும் என்று அவனிடம் கூற அவனும் சரியென்று கூறினான். இதற்கிடையில் அசோக் போன் போட்டு, சார் என்ன ஆச்சு? எங்களுக்கு அட்வொகேட் இன்னும் பேப்பரை கொடுக்கவில்லை. இன்னும் 2 நாள் தவணை கேட்டிருக்கிறார். மேலும் 2 நாட்கள் வேண்டும் என்றான் ராம். ஆனால் மறுமுனையில் பேப்பர் வரது வரட்டும், நீங்க கொடுக்க வேண்டிய அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் என்றான் அசோக். மேலும் இதை ராமிடம் கூறினார். நிறைய நபர்கள் வந்து இதே இடத்தை பார்த்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் டோக்கன் அட்வான்ஸா லட்சக்கணக்கில் கொடுப்பதாக சொல்கிறார்கள். நான் தான் உங்களுக்கிடம் டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியதில் ஒன்றும் பேசாமல் இருக்கிறேன் என்றான். எப்படி பேப்பர் வராமல் கொடுப்பது என்றான் ராம். இந்த இடம் எந்த வில்லங்கமும் இல்லாத இடம். என்னை நம்பி பணத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு ரிசிப்ட் தருகிறேன் என்றான் அசோக். சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி நான் உங்களுக்கு ஸ்பாட் பேமெண்ட் தருகிறேன், அதற்கு ரிசிப்ட் கொடுங்க என்றான். எப்போதும் முடிவெடுக்கும் முன்னர் கலாவிடம் ஒரு வார்த்தை கேட்பான் ராம். ஆனால் இந்த முறை ஏனோ அவன் அவளிடம் கேட்கவில்லை. மறுநாள் காலை எழுந்தவுடன் அவனிடம் கூறினான், கலா, நான் உன்னிடம் கேட்காமலே அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுப்பதாக சொல்லிவிட்டேன் அசோக்கிடம். அவள் ஒரு வினாடி யோசித்தாள். மௌனம் நிலவியது அங்கு. அவளது மௌனத்திற்கு அர்த்தம் என்னவென்றால் சம்மதம் என்றே பொருள். ஏனெனில் இருவருக்கும் அந்த இடம் பிடித்திருந்தது. பிறகு குளித்து முடித்த பின்னர் காலை உணவு உண்ட பிறகு ராம் நேரே லாக்கரில் உள்ள காசோலையை எடுத்து அதில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை எழுதி தன் பையில் வைத்து கொண்டு அசோக்கை பார்க்க சென்றான். செல்லும் வழியில் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஒரு முறை ஏன் நாம் அட்வொகேட்டிடம் நேரே சென்று பார்க்க கூடாது? முடிந்தால் அவர்களிடம் நேராக ஒப்பீனியன் வாங்கிவிடலாம். பிறகு அசோக்கிடம் போய் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கொடுக்கலாம் என்று மனதில் எண்ணியவுடன் நேரே ஸ்கூட்டரை அட்வொகேட் இடத்திற்கு செலுத்தினான். அங்கு வந்து அவர்களிடம் நேரே கேட்டான். பதில் அவர்கள் சாதகமாக சொன்னார்கள். அதாவது பத்திரத்தில் வில்லங்கம் ஏதும் இல்லை என்று. நாளை வாங்க, ரைட்டபிள் கொடுத்து விடுகிறேன் என்று அட்வொகேட் கூறினார் ராமனிடத்தில். உடனே காசோலையை எடுத்துக்கொண்டு அசோக்கை பார்க்க சென்றான் ராம். கிளம்பும் முன்னர் மறுபடியும் ஒரு முறை அட்வொகேட்டிடம், சார் எல்லாம் சரிதானே? ஏனெனில் நான் அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுக்க போகிறேன். எவ்வளவு அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுக்க போறீங்க? முதல் தவணையா 25,000 கொடுக்க போகிறேன். பிறகு படிப்படியாக பணத்தை கொடுத்து விடுவேன். ஓகே, பணத்தை கொடுங்க. பத்திரத்தில் வில்லங்கம் ஏதும் இல்லை, அதனால் நீங்க கொடுக்கலாம். நன்றி, நாளை வந்து ரைட்டப்பில் வாங்கி கொண்டு போகிறேன். ஸ்கூட்டரில் கிளம்பி நேரே அசோக் இருக்கும் இடத்திற்கு வந்து அடைந்தான் ராம். தன் பையில் உள்ள காசோலையை எடுத்து அசோக்கிடம் கொடுக்க அதை அசோக் முகமலர்ச்சியுடன் பெற்றுக்கொண்டான்.
அசோக்கிடம் லோன் வாங்கித்தான் இந்த இடத்தை வாங்குகிறோம் என்றான் ராம். உடனே அசோக், நாங்கள் எங்களுக்கு தெரிந்த வங்கியில் லோன் ஆர்கனைஸ் செய்திடுவோம். இல்லை, எனக்கு தெரிந்த நபர் இருக்கிறார், அவர் மூலம் நான் லோன் பெற்றுக் கொள்வேன் என்று கூறி அந்த இடத்தை விட்டு கிளம்பினான் ராம். போன் போட்டு தனக்கு தெரிந்த லோன் கொடுக்கும் நபரிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு பேசினான். அவர் ஒரு தேதி சொல்லி ராமை அவரிடத்திற்கு வரச் சொன்னார். 2-3 நாட்கள் அப்படியே சென்றது. மீண்டும் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கேட்டு அசோக் போன் போட்டு ராமிடம் கேட்க, இப்பதான் கொடுத்தேன் அல்லவா என்று ராம் சொல்ல, உங்களிடம் நான் தான் அரசாங்க வேலை என்று ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, பணம் இருந்தால் மட்டும் காரியம் நடக்கும், இல்லை என்றால் அப்படியே போட்டு விடுவார்கள். சரி, நாளை உங்களை பார்க்கிறேன், நான் உங்களை பார்க்கும்போது ஒரு பார்ட் பேமெண்ட் செய்கிறேன் என்றான் ராம். அடுத்த நாள் காலை அலுவலகம் செல்லும் முன்னர் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்து 9-10 மணிக்கு அசோக் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவன் முன்னரே சொல்லி இருந்த மாதிரி அவன் எடுத்து வந்த பணத்தை அசோக்கிடம் கொடுத்துவிட்டு சப் டிவிஷன் பேப்பர் எப்போது கைக்கு வரும் என்று கேட்டு விவரம் அறிந்து கொண்டு நம்பிக்கையுடன் அலுவலகம் கிளம்பும் சமயத்தில் ட்ரிங் ட்ரிங் தொலைபேசி மணி அடித்தது. யார் என்று பார்க்கையில் அந்த பக்கம் அவனது நண்பர். அவர்தான் வங்கி லோன் ஆர்கனைஸ் செய்து கொடுப்பவர் என்று அறிந்து கொண்டவுடன், ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறேன் ராம். நீங்க சிறிது நேரம் என்னுடைய ஆபீஸ்க்கு வர முடியுமா? அதற்கு என்ன, கட்டாயம் வருகிறேன். பக்கத்தில் தான் உள்ளது உங்க ஆபீஸு. நண்பரின் ஆபீஸுக்கு விரைந்தான் ராம். அங்கு அவரை பார்த்து லோன் சம்பந்தமாக சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்பும் சமயத்தில் ராமின் நண்பர், எந்த இடம் என்று சொன்னீர்கள்? அதான் அசோக் நகர் 7வது அவென்யூ. இதை கேட்ட பிறகு சிறிது நேரம் ராமுடைய நண்பர் மௌனமாக இருந்தார். மௌனத்தை உடைக்கும் வகையில் ராம் அவரிடம், ஏன் சார் மௌனம் என்றான். ஒண்ணும் இல்ல, பத்திரத்தை எல்லாம் சரிவர அட்வொகேட்டிடம் கொடுத்து சரி பார்த்தாச்சா? அதெல்லாம் அட்வொகேட் வந்து வில்லங்கமெல்லாம் இல்லை என்று சொன்னார். பிறகுதான் அட்வான்ஸ் அமௌண்ட் எல்லாம் கொடுத்திருக்கிறேன். சுமார் எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்திருக்கீங்க? அது வந்து வந்து சும்மா சொல்லுங்க. சுமார் 1 லட்சம் கொடுத்திருக்கிறேன். நான் சொல்றதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். நீங்க சொன்ன இடம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கீழே வரும் போல் தோன்றுகிறது. ஒரு முறை முனிசிபல் கார்பரேஷன் சென்று அவர்களிடம் அந்த இடத்தை பற்றி விசாரிங்க முதலில். பிறகு மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் செய்யலாம். என்ன பயமுறுத்துறீங்க? பயப்பட வேண்டாம், முதலில் போய் விசாரிங்க. ஒருவேளை அந்த இடம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கீழ் வரவில்லை என்றால் நல்லதுதானே. சரி, நான் முதலில் போய் விசாரிக்கிறேன் அசோக்கிடம் கூறினான் ராம். எனக்கு இப்போதுதான் தெரிய வந்தது, நீங்க எங்களுக்கு காண்பித்த இடம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கீழ் வருகிறதாமே. அப்படியா சார்? அப்படி அது உண்மையா இருந்தால் நாங்க உங்களுக்கு NOC வாங்கி கொடுத்துடுவோம். யாரிடமிருந்து NOC வாங்கி கொடுப்பீர்கள்? அரசாங்கத்திடமிருந்துதான். குழப்பத்துடன் அலுவலகம் செல்லாமல் வீடு திரும்பினான் ராம். மண்டையை போட்டு உடைத்து கொண்டிருந்தது இந்த விஷயம். ராம் யோசிக்கத் தொடங்கினான். எங்கு கேட்பது, யாரை நாடுவது என்று இருக்கையில் அவனுக்கு ஒரு யோசனை உதித்தது. ஏன் கூகுளில் தேடி பார்க்க கூடாது? அது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை பற்றி தகவல் இருந்தால் ஏன் நாம் அதிலிருந்து எடுத்து அவர்களிடம் உதவி கேட்க கூடாது? பெரிய போராட்டத்திற்கு பிறகு தகுந்த நபரின் விவரங்களை எல்லாம் சேகரித்து கொண்டு அவரிடம் மின் அஞ்சல் மூலம் தனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை கேட்டான். 2 தினங்களுக்குள் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டிலிருந்து பதில் வந்திருந்தது. பதிலை படித்தவுடனே கவலையில் ஆழ்ந்தான் ராம். ஏனெனில் பதிவில் அவனுக்கு சாதகமாக இல்லை. இவர்கள் அட்வான்ஸ் கொடுத்து வாங்க போகும் இடம் சரியாக ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கீழ்தான் வருகிறது. அந்த மின் அஞ்சலில் தாங்கள் இடத்தை வாங்க வேண்டாம், ஏனென்றால் எப்போது வேண்டுமானாலும் அரசாங்கம் நிலத்தை தோண்டி பார்க்க வாய்ப்புள்ளது என்று எழுதியிருந்தது. அடுத்த நாள் காலை அவன் முனிசிபல் கார்ப்பரேஷன் சென்று அங்கும் விசாரித்தான். அவர்களுக்கு இடத்தை வாங்க வேண்டாம் என்றுதான் சொன்னார்கள். பதற்றத்துடன் அட்வொகேட்டிடம் வந்து நிலவரத்தை சொன்னான். அதற்கு அட்வொகேட், நாங்க பத்திரத்தில் வில்லங்கம் ஏதேனும் உள்ளதா என்றுதான் பார்ப்போம், மற்றது எல்லாம் நீங்க தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் அசோக்கிடம் வந்து பணத்தை திருப்பி தரும்படி சொன்னான். சார், வேறு இடம் வேண்டுமானாலும் நான் காட்டுகிறேன் என்று ராமிடம் சொல்ல வேறு வழியின்றி 2 இடத்தை பார்வையிட்டனர். ஆனால் எதுவும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. பணத்தை திருப்பி கேட்டனர். சப்டிவிஷன் செய்வதற்கு கொடுத்து விட்டேன், இந்த நிலத்தை விற்றுதான் உங்களுக்கு பணம் தர முடியும் என்று கூறிவிட்டான் அசோக். வருஷங்கள் உருண்டோடியது. 1 2 3 என வருடங்கள் சென்றதுதான் மிச்சம். இவர்களது பணம் இவர்கள் கையில் திரும்பி வரவில்லை. எப்ப அசோக்கிடம் கேட்டாலும் நிலத்தை விற்றுதான் பணத்தை தர முடியும் என்று ஒரே பதிலை கூறிக்கொண்டு வந்தான். எவ்வளவோ முயற்சி செய்த பார்த்த பின்பு கூட இவர்களால் அசோக்கிடமிருந்து பணத்தை வாங்க முடியவில்லை. ராம் ஒரு கட்டத்தில் எண்ணினான், அசோக் பொய் மேல் பொய் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறான் என்று. அவனிடத்திலிருந்து பணத்தை திருப்பி வாங்குவது என்பது முடியாத காரியம். எப்படி இவனிடமிருந்து இந்த பணத்தை திருப்பி பெற்றுக்கொள்வது? போலீசிடம் செல்லலாமா? இல்லை என்றால் கட்ட பஞ்சாயத்து செய்யும் நபர்களை பார்க்கலாமா? இவர்களிடம் சென்றால் நாம் அலைய வேண்டியது இருக்கும். அப்படி அவர்களிடம் செல்வதாக இருந்தால் முதல் வருடத்திலேயே போயிருந்திருக்கலாமே. என்ன செய்யலாம்? இந்த 3 வருஷங்களாக யோசித்துக் கொண்டிருந்த ராமுக்கு கடைசியாக அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஏன் நாம் முகநூலில் அசோக் நம்மிடம் கொடுத்த ரிசிப்ட் எல்லாத்தையும் சேர்த்து அவனுடைய போட்டோவையும் அதனுடன் இணைத்து, இந்த மாதிரி இவன் என்னை ஏமாற்றி விட்டான், அனைவரும் சற்று ஜாக்கிரதையாக இருங்கள், இந்த நபரிடம் பணம் கொடுக்கும் முன் ஒரு தடவைக்கு மேல் யோசித்து விட்டு பணத்தை கொடுங்க என்றெல்லாம் அதில் எழுதி முகநூலில் பகிர்ந்தான் ராம். 3 வருஷங்களாக போராடிய ராமுக்கு ஒரு மாதத்திற்குள் போன் வந்தது. சார், நான் அசோக் பேசுறேன். என்ன அசோக், 3 வருஷமாக நாங்க தான் போன் போட்டு உன்னுடன் பேசுவோம், முதல் முறையாக நீ எங்களுக்கு போன் போட்டு பேசி கொண்டிருக்கிறாய் என்றான் ராம். நான் தான் தருகிறேன் என்று சொல்றேன் அல்லவா, பிறகு ஏன் முகநூலில் என்னை பற்றி பகிர்ந்தீர்கள்? நாங்க ஒன்றும் பொய் சொல்லவில்லை. 3 வருஷங்களாக போராடி பார்த்தோம், ஆனால் உன்னிடமிருந்து ஒரு பைசா கூட வாங்க முடியவில்லை. அதான் எல்லா ஆதாரங்களையும் இணைத்து முகநூலில் பகிர்ந்தேன். என்னை போன்று வேறு யாரேனும் இது போன்று மாட்டிக்கொள்ள கூடாதுன்னு தான். முகநூலில் இருந்த அந்த பதிவை நீக்குங்கள், நான் உங்கள் பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன். நீங்கள் போட்ட இந்த பதிவால் என் வேலை பறி போனது. எனது கம்பெனிக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அசோக்கிடத்தில் பதிலளித்தான் ராம். சரி, பணத்தை கொடு, நான் பதிவை நீக்கி விடுகிறேன். இதற்கு பிறகு ராம் மற்றும் கலாவிற்கு சிறிய தெம்பு வந்தது. அவர்களுடைய பணம் அவர்களிடம் திரும்பி வந்துவிடும் என்று. ராமு அண்ட் கலா 3 வருட போராட்டத்திற்கு பிறகு தங்கள் பணத்தை மீட்டுக் கொண்டார்கள். ஆனால் எல்லோருக்கும் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்காது. இன்று வரை ரியல் எஸ்டேட் மோசடியில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் பணத்தையும் கனவையும் இழந்து விட்டார்கள். ஒரு வீடு வாங்குவதற்கு முன்பு சட்டப்பூர்வ ஆவணங்களை சரிபார்க்கவும், ஆன்லைன் விமர்சனங்களை பார்க்கவும், அரசு பதிவு ஆவணங்களை உறுதிப்படுத்தவும். ஏனென்றால் ஒரு வீடு வாங்கும் கனவு வாழ்க்கை முழுவதும் கண்ணீராக மாறிவிடக் கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.